வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் புளியரை செக் போஸ்ட் பக்கத்தில் கடை கட்டுற மாதிரி மூணு சென்ட் ஃப்ளாட், நாலு சென்ட் ஃப்ளாட்டுகள் சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. சூப்பரான லொக்கேஷன், செக் போஸ்ட் பக்கத்தில் இந்த இடங்கள் அமைஞ்சிருக்குது. நிறைய சிப்ஸ் கடை இருக்குது, அது பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இதுதான் சேல்ஸுக்கு வந்திருக்க இடம். மூணு சென்ட், நாலு சென்ட், அப்புறம் ஏழு சென்ட். மூணு சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது நம்ம தமிழ்நாடு பார்டரில் அமைஞ்சிருக்கிற எஸ் பெண்டு, எஸ் வளைவு, தமிழ்நாடு கேரளா பார்டரில் புளியரைக்கு அடுத்த மேல் பக்கமாக அமைஞ்சிருக்குது. இந்த பக்கம் போனோம்னா ஆரியங்காவு, தென்மலை வரும். இதில் இந்த எஸ்பெண்ட்லேருந்து ஒரு முந்நூறு டு நானூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. கடை கட்டுறதுக்கு சூப்பரான இடம். கடை ஒரு ஷாப் வைக்கிறதுக்கு, ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஏதாவது பண்ணணும், மெக்கானிக் ஷெட்டு போடணும், இல்லை ஒரு காய்கறி போடணும், கடை போடணும், சிப்ஸ் கடை, சிக்கன் ஷாப், இந்த மாதிரி கடை போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் சூப்பராக இருக்கும். இதுதான் சிப்ஸ் கடை, லைனாக கண்டினியூஸாக இருக்க சிப்ஸ் கடை. இதிலேருந்து கொஞ்சம் பக்கம் கிழக்கு பக்கம் வந்தோம்னா தங்க விலாஸ்னு ஒரு லே அவுட் இருக்கும். இதுக்கு அடுத்த கீழ் பக்கமாக நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. வடக்கு பக்கம் அமைஞ்சிருக்குது. ரோட் ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குதுங்க. மொத்தம் பதினெட்டு சென்ட் இருக்குது. பதினெட்டு சென்ட்டுக்கும் இரநூத்தி பன்னெண்டு அடி ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. இதுதான் நம்ம இடம், சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் நல்ல ரேட்டுக்கு ரீசேல் பண்ணலாம். அப்படி இல்லைனா கடை வைக்கணும்னு நினச்சிங்கனாலுமே இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகும். இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க செக் பண்ணிவிடுங்க. ப்ராப்பர்ட்டி வேணும்னு நினைக்கிறவங்க விசிட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறது தான் நம்ம இடம், சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். மூணு சென்ட்டு நாலு சென்ட்டாக இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம புளியரையிலேருந்து கேரளா போகிற ரோட்டில் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. நம்ம புளியரை ஊரை தாண்டி கேரளாவுக்கு போகும்போது கொஞ்சம் தூரத்துலேயே செக் போஸ்ட் இருக்கும். இது first check post, police check post. இதுக்கு அடுத்த கொஞ்சம் தூரத்தில் ஒரு கொரோனா செக் போஸ்ட் இருக்கும். கொரோனா டைமில் போட்ட செக் போஸ்ட். இப்போ அதில் செக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த செக் போஸ்ட்டுக்கு அப்படியே மேல் பக்கமாக நம்ம இடம் அமைஞ்சிருக்குது. இது வந்து எஸ்பெண்டு, நம்ம கேர தமிழ்நாடு கேரளா பார்டரு. இது கொஞ்சம் தூரம் தாண்டி போனோம்னா கேரளா பார்டர் வந்துடும். இதுக்கு கொஞ்சம் கிழக்கு பக்கமாக வந்தோம்னா சிப்ஸ் கடைகள் நிறைய இருக்கும். இது பக்கத்தில் கடைகள் வைக்கணும்னா சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா கேரளாவில் இருக்கவங்க சிக்கன் மட்டன் எடுக்கிறதுக்கு புளியரை தான் வர்றாங்க. காய்கறியும் இங்கேருந்து நிறைய கேரளாவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. ஸோ காய்கறி கடை வைக்கிறதுக்கும், ஒரு மெக்கானிக் ஷாப் போடுறதுக்கும், ஒரு ஹோட்டல், டீ ஷாப், இந்த மாதிரி பர்பஸ்க்கும் இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். மூணு சென்ட்டு வாங்கிக்கலாம், நாலு சென்ட்டு வாங்கிக்கலாம். தனித்தனி இடமா இருக்குது. உங்களுக்கு சிம்பிளாக ஒரு கடை வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம புளியரை ஊரை தாண்டி செங்கோட்டையிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கும் நம்ம இடம். தென்காசியிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் இருக்கும். இதுதான் நம்ம கேரளா பார்டர் பக்கத்தில் அமைஞ்சிருக்க சிப்ஸ் கடை. தமிழ்நாட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்க சிப்ஸ் கடை. நிறைய சிப்ஸ் கடைகள் இருக்குது. இது ஃபுல்லாமே லைன் ஃபுல்லாமே சிப்ஸ் கடை. ஒரு முப்பது நாற்பது கடை இருக்கும். இல்லை டீ ஷாப்பும் இருக்குது. இதே மாதிரி டீ ஷாப், ஹோட்டல் இதுக்கு நம்ம இடத்துல போட்டோம்னா நல்ல பிஸ்னஸ் இருக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, கடை கட்டி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இது நம்ம இடத்துக்கு மேல் பக்கம் அமைஞ்சிருக்க தங்க விலாஸ் ஒரு லே அவுட். இதுக்குள்ளே நிறையா ஃப்ளாட்டுகள் இருக்குது. வியூ சூப்பராக இருக்கும், ஹில்ஸ் வியூ. இதுக்கு அடுத்த கிழக்கு பக்கம் வந்தோம்னா ஒரு டீ ஷாப் இருக்கும், கிருஷ்ணா கஃபேன்ட்டு. இதுக்கு அடுத்த கீழ் பக்கமாக இருக்கிறது நம்ம இடம். இதுலேருந்தே இருக்குது நம்ம இடம் ஃபுல்லாகவே. நல்ல ரோட் ஃப்ரண்டேஜ், கிட்டத்தட்ட பதினெட்டு சென்ட் இடம். இந்த பதினெட்டு சென்ட்டுக்குமே ரோட் ஃப்ரண்டேஜ் இரநூத்தி பன்னெண்டு அடி இருக்குது. அது கொரோனா செக் போஸ்ட். அதுக்கு அடுத்த மேல் பக்கமாக நம்ம இடம் வந்துடுது. ஃபஸ்ட்டு ஒரு ஏழு சென்ட் இருக்குது கீழே ஓரமாக. இந்த ஏழு சென்ட் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ரெண்டு அடி ரோட் ஃப்ரண்டேஜ் வந்துடும். அதுக்கப்புறம் நாலு சென்ட்டு, அதுக்கப்புறம் நாலு சென்ட்டு, அதுக்கப்புறம் மூணு சென்டாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். நாலு சென்ட்டுக்கு நாற்பது அடி குறையாமல் வர்றதுன்னா ரொம்ப ப்ளஸ்ஸு. மூணு சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு அடி ரோட் ஃப்ரண்டேஜ் வருதுங்க. மூணு கடை கட்டிக்கலாம். மூணு கடை கட்டி ஒரு சிம்பிளாக கொஞ்சம் காலி இடமும் விட்டுக்கலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை சொந்தமாக்கணும்னு நினைக்கிறவங்க, கமர்ஷியலாக ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.